ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இலையெல்லாம் கை கை மருதாணி வைக்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். இந்த மாதிரி ஒரு தகர டின், இது ஃபுல்லாக துரு பிடிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் ஒரு தகர டின் தகர டின் மாதிரி வச்சுட்டு ஒரு நூறு கிராம் சர்க்கரை, இந்த சர்க்கரை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்படியே லெவல் பண்ணிக்கணும். லெவல் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துடணும். அப்படியே எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு நீட்டு துணி, காட்டன் துணி, அது தண்ணியில் கொஞ்சம் நனைச்சிட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பீஞ்சிடணும். பீஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா முறுக்கிக்கணும். முறுக்கிட்டு இந்த இந்த டப்பாவுக்கு ஏற்ற ஒரு சொம்பு வச்சு அந்த ஆவி வெளியில் போகாத அளவுக்கு நல்லா லாக் பண்ணிடணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கேஸ் பற்ற வச்சுக்கலாம். கேஸ் பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கணும். ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த டப்பாவை எடுத்து அப்படியே இந்த சிம்மில் வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க. ஒரு கால் ஹவர் விட்டுடணும். கால் ஹவர் விட்டுட்டு எப்படின்னு காமிக்கிறேன். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மேலே உள்ள தண்ணி இந்த மாதிரி ஆவி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி ஆறுற வரைக்கும், மேலே உள்ள தண்ணி ஆறுற வரைக்கும் நம்ம திறக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும். ஆறட்டும், பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி கை பிடிச்சி இறக்குற அளவுக்கு ஆறிடணும். ஆவி வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வைக்கிறது. இந்த கிளாஸ் தனியாக எடுக்கலாம். எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி கிளாஸே மூடிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். கிளாஸ் உள்ளே மாட்டிக்கிச்சு. தனியாக வரும். கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா நம்ம கிளாஸ் எடுத்துக்கலாம். அகலமாக இல்லை, அதனால் கிளாஸ் உள்ளே மாட்டிக்கிச்சு. அகலமாக இருந்துச்சுன்னா அப்படியே கை விட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இருபது ரூபாய், அஞ்சு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினாவே போதும். வீட்டில் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆறிடணும், நல்லா ஆறணும். ஆறுற வரைக்கும் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த மாதிரி சின்ன ஒரு சர்க்கிள் வச்சுக்கோங்க. மூணு.
நல்லா ஆறிடுச்சு. அப்புறம் எடுத்து வச்ச நான் மெரூன் கலர் மெரூன் நல்லா ஆறிடணும். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே உருண்டையாக உருண்டை கட்டி வந்துடும் இதில். அதனால் நல்லா ஆறிடணும். திக்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பா தண்ணியாக இருக்கணும். இந்த மாதிரி சின்ன கண்ணாடி பாட்டில் கண்ணாடி பாட்டிலில் தான் போடணும். அதில் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் மருதாணி நான் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன் டெமோ காட்டுறதுக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் அந்த ஈரத்தன்மை மாறினதும் அந்த கலர் அப்படியே இந்த மாதிரி இந்த மாதிரி கலர் ஆகிடும். லைட்டாக வச்சாவே அந்த கலர் வந்துடும். வைக்கும்போது தண்ணியாக தெரியும். அது காற்றாறுனதும் அப்படியே கலர் கலராக மாறிடும். கண்ணில் கண்ணாடி போட்டுக்கின்னு செய்கிறது பெஸ்ட்டு. ஆனால் அந்த புகை புகை தான் ஆவியாகி அந்த சர்க்கரை தண்ணி நம்மளுக்கு இந்த மாதிரி கலர் கொடுக்கறது. அவ்வளோதாங்க. போட்டு இந்த ஒரு கப்பு சர்க்கரை அளவு ரெண்டு பாட்டில் வந்துருக்கு. இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது கொஞ்சம் ஷேக் பண்ணிக்கணும். ஷேக் பண்ணிட்டா நல்லா கலந்து வரும். அவ்வளோதான். இந்த கிளாஸ் வந்து இது பண்ணுறதுக்குன்னு தனியாக எடுத்து வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். அந்த கிளாஸ் வீண் வீணாக தான் போகும். ஆனால் நம்ம மருதாணி இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்காகவே நம்ம தனியாக ஒதுக்கி வச்சுக்கலாம். இதை விட பெரிய டப்பா இருந்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த டப்பா தான் கிடச்சிது. இப்போ நான் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு.
போகாது. அப்படியே இருந்தால் இன்னும் நாளைக்கு இன்னும் கலராகிடும். நம்ம அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம எங்கே ஃபங்க்ஷனுக்கு போகிறது இருந்தாலும் நம்ம அப்படியே கையில் வச்சுட்டு அப்படியே நம்ம போனாலும் அது காயிற காஞ்சிடுச்சுன்னா அந்த கலர் கரெக்டாக வந்துடும். நம்மளுக்கு அந்த மருதாணி வச்ச ஃபீல் வரும். ஒரு இலை இல்லாமல் நம்ம உடனடி ஒரு மருதாணி ரெடி பண்ணுறது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். இலையில்லா கை மருதாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கை மருதாணி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்ல உள்ளங்கள் Begum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.